இப்ப மீராக்குமே அவங்களோட தங்கச்சியோட சத்தம் கேட்ட உடனே என்னோட தங்கச்சி மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாக்குறாங்க. அங்க பார்த்தா அவளுக்கு எல்லாருமே ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்காங்க. அதை பார்த்த உடனே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க இங்க அப்படின்னு சொல்லி வந்து கேக்குறா. அவங்க அப்பா அம்மா வந்து நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, அவளுமே இப்ப இருந்தா என்ன பிரச்சனை உனக்கு அப்படின்னு சொல்லும்போது என்னோட வாழ்க்கையை தான் இப்படி நாசம் பண்ணிட்டீங்க, என்னோட தங்கச்சி வாழ்க்கையை இப்படி நாசம் பண்றீங்களே, உங்களுக்கு எப்படிதான் இப்படிலாம் மனசு வருது, நீங்க பெத்தவங்க தானே அப்படின்னு சொல்லி கேக்குறா. அவங்களுமே என்ன பேசுறதுன்னு தெரியாம ரொம்பவே அமைதியா இருக்காங்க. இங்க பாரு, அப்படி இருந்தாதான் நமக்கு சாப்பாடு கிடைக்கும், நம்ம தங்கத்துக்கான இடம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது மானத்தை வித்து தான் இது எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்றா. ஆனா அவங்க தங்கச்சிக்கு இது எதுவுமே புரியல, என்ன நடக்குது அப்படின்றது கூட தெரியாம ஒரு சின்ன பொண்ணா இருக்கா. அந்த நேரம் அந்த பெரியவருமே வந்து இங்க பாரு, உனக்கு தேவையானது உனக்கு கிடைக்குதா, இவ்வளவு எதுவுமே ரூம்ல அடைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. என்னோட வாழ்க்கையை தான் நீ நாசம் பண்ணிட்டேன், என் தங்கச்சி வாழ்க்கையை நான் உன்கிட்ட கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுமே அங்க எவ்வளவு போராட நினைக்கிறா. பட் இருந்தாலும் அவளை திரும்ப ரூம்ல அடைச்சு போட்டுறாங்க. இப்ப நைட் ஆகுது. அவங்க தங்கச்சி வந்துட்டு அவங்க அக்காவை திறந்து இங்க பாருங்கக்கா, எனக்கு இங்க என்ன நடக்குது அப்படின்றதுலாம் எனக்கு தெரியல, பட் இருந்தாலும் எல்லாருமே தூங்கிட்டு இருக்காங்க, இந்த நேரம் எனக்கு உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதனால தான் நான் இங்க வந்தேன், எனக்கு என்ன நடக்குதுன்னு கூட தெரியலக்கா, என்னை எங்கேயாச்சும் கூட்டிட்டு போயிடுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் அவளுமே இங்க இருந்து நம்ம ரெண்டு பேரும் விடுதலை ஆகணும், கண்டிப்பா இங்க இருந்து நம்ம போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரம் அந்த பையனுமே வந்து நீங்க ரெண்டு பேருமே இங்க இருந்து போங்கன்னு சொல்றாங்க. அப்ப அந்த வீட்டுல வேலை செய்யற அந்த பொண்ணுமே வந்துட்டு இல்ல, இதுக்கப்புறம் என்னாலே இங்க இருக்க முடியாது, எத்தனை நாளைக்கு தான் இந்த மாதிரி குழந்தைங்களோட வாழ்க்கையை நான் நாசம் பண்ணுவேன், இது எனக்கான ஒரு பிராயச்சித்தமா இருக்கட்டும், நீங்க இங்க இருந்து போங்க அப்படின்னு சொல்லிடுறா. அந்த நேரம் இவங்களுமே சரி ஓகே, அப்ப இங்க இருந்து போகணும் அப்படின்னா இங்க இருந்து நிறைய பொருட்கள் நான் ஏத்திட்டு போவேன், அந்த இடத்துல நீங்களுமே வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்ப அவங்க ரெண்டு பேருமே அங்க வந்து கூட்டிட்டு போயிடுறான் அந்த பையன். அந்த ரெண்டு பசங்களுமே ரொம்பவே விடுதலை ஆன மாதிரி சந்தோஷப்படுறாங்க. அந்த நேரம் இவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே எங்க என்னோட ரெண்டு பசங்களுமே காணும்னு சொல்லி ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. நாமளே நம்மளோட குழந்தைங்களை அழிச்சிட்டுமோ, நாமளே நம்மளோட குழந்தைங்களோட வாழ்க்கையை வீணடிச்சிட்டுமோ, இப்ப அவங்க எங்க போய் என்ன பண்றாங்களோ அப்படின்ற மாதிரி ரொம்பவே சோகத்துல உட்காந்துட்டு இருக்காங்க. சோ இதோட முடிஞ்சு.